அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளையே சரணம். ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. படம் நீங்கள் பார்ப்பதுக்கு முன்னாடி ரெண்டே ரெண்டு அப்டேட் மட்டும் சொல்லிடுறேன். ஒன்று, நான் ஒரு நண்பர்கிட்ட ஒரு கோரிக்கை வைத்திருந்தேன். ஸ்ரீரங்கம் கோயிலில் நீங்கள் திருச்சியில் இருக்கீங்க, நல்லா நல்லபடியாக ஸ்ரீரங்கம் கோயில் அன்னதானம் போயிட்டுருக்க, அதுக்கு அந்த அன்னதானம் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு முறையும் பாத்திரம் வாடகை எடுக்க வேண்டியிருக்கு, ஸ்டவ்லாம், அதுக்கு ஒரு பத்தாயிரரூபா பதினஞ்சாயிரரூபா செலவாகுது. அது நீங்கள் தய நான் யார்ட்டையும் இது பண்ணலாம் ஃபோன் பண்ணிலாம் கேட்டதில்லை. அவர் வந்து எனக்கு எனக்கு கொஞ்சம் ஒரு ஒரே ஷார்ட் டைமில் ரொம்ப நெருக்கமாக, எனக்கு ஈக்குவல் ஏஜ், சொக்கு அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய ஒரு மனிதர். அவர் அவர் மனைவி, அவருடைய பிள்ளைகள்லாம் வந்து என்னோடய வீடு பக்கத்தில் அவங்களுக்கும் இடம் உண்டு. அதனால் அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நல்லா க்ளோஸ் கனெக்ட்னால, அதாவது எல்லோரும் சார் ஐயான்னு சொல்கிற இடத்துல அந்த ஒரு உரிமையை அவர் வந்து எடுத்துக்கிட்டது எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. அதனால் அவர்கிட்ட நான் வந்து ஓப்பனாகவே சொன்னேன், நீங்கள் நல்லா இருக்கீங்க, இது எனக்காக வந்து பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே அவர் இன்றைக்கி அதை பண்ணிட்டார். அவரும் அவர் குடும்பமும் வாழ்வாங்க வாழ என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். It doesn't mean that எங்கிட்ட யார்ட்டையும் பணம் இல்லை அப்படின்லாம் விஷயம் இல்லை, நல்லா புரிஞ்சுக்கங்க. ஆண்டாள் பக்தர்கள் பேரவை அன்னதானம் என்பது வந்து ஆயிரம் இடங்களே நாங்களே போடலாம்னா போட்டு போயிடலாம். ஆயிரம் இடங்களில் வந்து பத்தாயிரம் பேரோ ஒரு லட்சம் பேரோ சேர்ந்து பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அதோடைய விளைவுகள் வேறு. சும்மா பத்து பேர் நூறு பேர் வந்து நாங்களே எல்லா இடத்துக்கும் போய் பண்ணுறதுன்றது வந்து சரியாக இருக்காது. அது ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்க முடியாது. ஸோ அந்த வகையில் நம்முடைய திருவக்கரை மற்றும் மேல்மலையனூருக்கு பிறகு ஸ்ரீரங்கத்துக்கு அனைத்து வகையான பாத்திரங்களையும் வாங்கி கொடுத்த கொடுத்துள்ள அந்த தம்பதிக்கு என் மனமார்ந்த நன்றி, அந்த பிள்ளைகளுக்கு என் மனமார்ந்த நன்றி. ஏற்கனவே ஆண்டாள் பக்தர்கள் பேரவை சார்பாக பத்துக்காணி காளிமலை கோயிலுக்கு நம்ம எல்லாமே வாங்கி கொடுத்துட்டோம். ஸோ நாலு இடத்துல ஃபுல் ஃப்ளெஜ்டு பாத்திரங்கள் இருக்கின்றன. இது நம்ம அன்னதானம் வந்து இப்போ கூட நான் வந்து நேற்று மீட்டிங்கில் கூட சொல்லியிருக்கேன். டிஃப்ரெண்ட்டாக வந்து மதுரையில் வந்து கண்ணகியை மையமாக வைத்து ஒரு விஷயம் பண்ணோம். கண்ணகிக்கு தனி கோயில் இருக்காங்க மதுரை. அதெல்லாம் நான் சொல்கிறேன், நான் ஷார்ட்லி சொல்கிறேன். பௌர்ணமிக்கு அதை பண்ணணுமா எப்போ பண்ணணுன்றதெல்லாம் வந்து it has to be decided. அதை நண்பர் இன்ஜினியர் பொன்ராஜ் மற்றும் கிருஷ்ணவேணி சொர்ணமூர்த்தி அவங்கெல்லாம் சேர்ந்து பண்ணலான்னு இருக்காங்க. அது நடக்கும், அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். அதுபோல் ஒவ்வொரு ஊர்களையுமே இப்போ நான் வந்து ஸ்ரீமுஷ்ணம் பண்ண சொல்லியிருக்கேன், அப்புறம் வந்து படவேடு ரேணுகாம்பாள் பண்ண சொல்லியிருக்கேன். இது போல் எல்லா கோயில்களையுமே வந்து ஒரு நூறு பேர் நூறு பேர் அந்த அன்னதானத்துக்கு கான்ட்ரிபியூட் பண்ணி ஒரு ஒரு என்ன மாதத்துக்கு ஐம்பதாயிரரூபா ஒரு லட்ச ரூபா ஆகும். திருச்செந்தூர் மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் நாலு மடங்கு அஞ்சு மடங்கு அதிகமாகும். அது பண்ணணும்னு ஒரு ஆசை, அது நடக்கும். ஸோ அந்த வகையில் ஒரு நல்ல விஷயத்தை செய்து கொடுத்த அந்த திருச்சி ஃபேமிலிக்கு என் மனமார்ந்த நன்றி. ஒன் செகண்ட். நம்பர் டூ வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்மளுடைய கன்னியாக்குமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டு சிவாலயங்கள் ரொம்ப முக்கியமான சிவாலயங்கள். நான் பேர் சொல்லிடுறேன். திருமலை சூலபாணி மகாதேவர் கோயில், திக்குறிச்சி மகாதேவர் கோயில், திற்பரப்பு வீரபத்திரர் கோவில், திருநந்திக்கரை நந்தீஸ்வரர் கோவில், பொன்மனை திம்பிலான்குடி மகாதேவர் கோயில், திருப்பன்னிபாகம் கிராதமூர்த்தி கோவில், கல்குளம் நீலகண்ட சுவாமி கோயில், மேலங்கோடு காலகாலர் கோவில், திருவிடைக்கோடு சடையப்பர் கோவில், திருவிதாங்கோடு பக்த வல்சன் திரு திருக்கோவில், திருப்பன்றிக்கோடு பருதிபாணி மகாதேவர் திருக்கோவில், திருநட்டாலம் சங்கரநாராயணர் திருக்கோவில். இந்த பன்னிரெண்டு கோயில்களுமே ரொம்ப முக்கியமான கோயில்கள். அந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் அந்த பன்னிரெண்டு சிவன் கோயிலில் சிவராத்திரி முன்னிட்டு சிவாலய ஓட்டம் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து பழமை வாய்ந்த பாரம்பரியம் மிக்க விஷயம் ஒரு விஷயம் பண்ணிட்டுருக்காங்க. இப்போ வந்து என்னென்னா வந்து இப்போ நம்ம பிப்ரவரி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தேழு வந்து அந்த விஷயம் இருக்கும். அதாவது மேசிவ் க்ரௌட் இருக்கும் அந்த இதுக்கு வாய்ப்பு இருக்கவங்க அதில் இது ஒரு ஒரு இது போல் ஒரு ஒரு விஷயம் தமிழ்நாட்டில் கிடையாது. இந்த பன்னிரெண்டு கோயில்கள் ஒருங்கே பார்க்கணும் அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம். ஸோ இது பெரிய விஷயம். நான் இன்ஃபேக்ட் என்னோடய டீமுக்கு நான் அட்வைஸ் பண்ணியிருக்கேன். வாய்ப்பு இருக்கும், அதை பாருங்கள். ஓகே, நம்ம இங்கே டேரெக்டாக சப்ஜெக்ட்டுக்கு போயிடலாம். முதல் விஷயம் வந்து எம்எஸ் உதயமூர்த்தியை போய் ஒருத்தர் பார்க்குறார். என்ன சொல்கிறாருன்னா, ஐயா உங்களுடைய புத்தகங்கள் படிக்கும்போது பயங்கர தன்னம்பிக்கையோடு இருக்கேன், உங்களை பார்த்தா அதை விட தன்னம்பிக்கை எனக்கு வருது, அப்படியே அருவி மாதிரி கொட்டுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி தன்னம்பிக்கை நீர்வீழ்ச்சியாக எனக்குள்ளே இறங்குற மாதிரி உணர்வு இருக்குது. ஆனால் நான் உங்களை பார்த்துட்டு போய் என்னுடைய ரொட்டீன் வேலைக்குள்ளே நான் போன பிறகு போக போய் அதை பண்ணி தான் ஆகணும் அப்படின்னும் போது எல்லாமே வடிஞ்சு போயிடுது, நான் ட்ரெயின் ஆன மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொல்லுவார். எம்எஸ் உதயமூர்த்தி ஐயா என்ன சொல்லுவாங்கன்னா, வெற்றியாளர் கூட இருக்கும்போது அவர் அவரை பெருமைப்படுத்துக்கா அப்படி சொல்ல, அது உண்மையும் கூட. அவர் உண்மையில் அவர் ஒரு ஒரு மகாபுருஷர் தான் என்னை பொறுத்த வரைக்கும். அவர் வந்து சொன்ன விஷயம், வெற்றியாளர் கூட இருக்கும்போது உனக்கு அந்த ஃபீல் இருக்குது, நல்லா உனக்கு ஒரு பாசிட்டிவாக ஒருத்தர் கூட ஃபீல் இருக்குது அப்படின்னு சொன்னால், அப்போ அதே ஃபீல் வந்து வெளியில் போனப்புறம் இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்க நெகட்டிவிட்டியோடு இருக்காங்கன்றதை புரிஞ்சுங்க. அதுக்கு அவர் சொல்லக்கூடிய விஷயந்தான் நாம் நமக்கு இன்றைக்கி பணம் சம்பந்தமான மிக முக்கியமான விஷயம். நண்பர்களை மாற்றுங்கள். கடந்த காலங்களில் எந்த முன்னேற்றமும் இல்லையெனில் நாம் அப்படிப்பட்ட நண்பர்களை தான் வைத்திரு வைத்திருந்திருப்போம். அதற்கு மாறாக நாம் யாரை போல் முன்னேற வேண்டும் என நினைக்கின்றோமோ அவர்களையெல்லாம் நாம் நட்போட்டத்திற்கு கொண்டு வர வேண்டும். இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். ஸோ வந்து இப்போ இந்த இடத்துல நாம் இது கொஞ்சம் எலாபரேட் பண்ணுவோம்.
இப்போ பாசிட்டிவிட்டி நெகட்டிவிட்டி இது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொன்னால், முதல் விஷயம் தெரிஞ்சுங்க, அவன் வாழ்க்கையை வந்து இன்னைய தேதிக்கு அவன் வாழ்க்கையே ரீல்ஸ்லேயும் ஷார்ட்ஸ்லேயும் இருக்குது அப்படின்னு சொன்னால் அவனால் வெற்றி பெற முடியாது. நம்பர் ரெண்டு, காரணம் சொல்கிறவன் காரியம் பண்ணவே முடியாது. எந்த காலகட்டத்திலையும் அவன் காரணம் சொல்கிறவன் காரியம் பண்ண முடியாது. எப்போ சொன்னாலும் ஏதாவது காரணம் சொல்லுவாங்க, ஏதாவது எக்ஸ்கியூஸ் சொல்லுவாங்க, நம்ம சொல்லி முடிக்கிறதுல முடியாது, அதில் இருக்க பிரச்சனைகளை சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அது நடக்காது. அது வந்து ரொம்ப ஆபத்தான நண்பர்கள், அந்த அது போன்ற ஆட்கள். நாலாவது, உதாரணத்துக்கு என் லைஃப்பில் நடக்கக்கூடிய விஷயங்கள் நான் சொல்லுவேன். நான் பொதுவாக வந்து இப்போ ஒரு நே நேற்றுலாம் என்னுடைய வீட்டில் பெரிய மீட்டிங், கிட்டத்தட்ட நூறு பேர் வந்தாங்க. நூறு பேர் சாப்பாடு, அவங்க பணம் அவங்க சாப்பிட்டாங்க, நான் ஒன்றும் சாப்பாடு போடல. நாலு வேளை சாப்பாடு சாப்பிட்டாங்க, இருந்தாங்க, எல்லாருமே சேஃபாக தங்கினாங்க, போனாங்க, அது முடிஞ்சது. அதில் வெ வெகு சிலர் என்னென்னா வந்து நம்ம இப்போ எல்லாரையும் வர சொல்லிட்டு நான் போய் வீட்டில் ஒரு ரூமில் வந்து பூட்டிக்கிட்டு ஒரு கக்கூஸ்குள்ளே ஒளிஞ்சு உட்காந்துருக்க முடியாது இல்லையா? அப்படி நான் வந்து ஒரு தனிமையாக இருக்கணும்னு சொல்லிட்டு இப்போ நான் நாங்கள் நேற்று என்ன டிசைட் பண்ணோன்னா, என் கூட ஒரு ஒரு ஆறு ஏழு பேர் தங்கக்கூடிய தங்கிட்டு காலையில் கிளம்பி போங்க அப்படின்னு சொன்னதுனால அவங்க நாங்கள்லாம் ஒன்றா தங்குறோம், மற்றவங்கெல்லாம் கிளம்பணும். அப்போ நான் சேர் போட்டு எல்லோரையும் வழி அனுப்பணும் இல்லையா, வழி அனுப்புகிறேன், அதுக்காக உட்காந்துருக்கேன். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒருவர் வரார், வந்து என்ன சொல்கிறாருன்னா, அவர் அவர் ஒரு கதையை சொல்ல ஆரம்பிக்கிறார். நம்பர் ரெண்டு, இன்னொருத்தர் வராரு, அவர் ஒரு விஷயத்த சொல்கிறாரு. நம்பர் மூணு, இன்னொருத்தர் வராரு, மூணு அவர் ஒரு விஷயத்த சொல்கிறாரு. அப்போ நான் சொன்னேன், சி நான் இங்கே சேர் போட்டு உட்காந்துருக்கனால நான் ஃப்ரீயாக இருக்கேன்னு நினைக்காதீங்க. எனக்கு வந்து நான் இமயமலை அளவுக்கு ப்ரெஷரை மன மூளையில் வச்சுருக்கேன். நான் நான் இது சிரித்து பேசிகிட்டு இருக்கேன். To the core work pressure இருக்குது, டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் வேலைகள் எனக்கு இருக்குது. நான் நான் முதல்ல ஹேண்டில் பண்ண ஒர்க் ப்ரெஷர் வந்து மணி சென்ட்ரிக்கு, இப்போ நேஷ்னல் சென்ட்ரிக் அப்படின்னும் போது இதோட விஷயங்களை யாருக்கும் சொன்னால் புரியாது. இதுக்கு நிறைய பிளானிங் வேணும், நிறைய விஷயங்கள் அது குறித்து சிந்திச்சு அது குறித்து சர்ச்சை பண்ணி ஒரு ஃபைனலாக ஒரு முடிவுக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் அது வந்து அமைதியாக உட்காந்தா தான் அது முடியும். அப்போது அந்த இடத்துல நான் உட்காந்துருக்கேன் அப்படின்னும் போது ஒருத்தவங்க வந்து கிராண்டடாக சொக்கலிங்கம் ஃப்ரீயாக தான் இருக்கா, நம்ம என்ன வேணால் பேசலாம், என்ன வேணால் கேட்கலாம் அப்படின்னா அது வந்து ஒரு கில்லிங்கான இன்ஸ்டிங்க்ட், அது ஒரு நெகட்டிவான மக்கள் அவங்க தான் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். எப்படி அது நெகட்டிவ், அது எப்படி சொக்கலிங்கம் அதை அதை வச்சு நீ நெகட்டிவ்னு சொல்கிற அப்படின்னு சொன்னால், நம்ம டைம் அவங்க கிராண்டடாக எடுத்துக்கிறாங்க, நம்மளை ஜஸ்ட் லைக் that handle பண்ணுறாங்க. நான் ஒரு நேற்று சொன்னேன் இல்லையா, just two thousand rupees pay பண்ணால் உங்களுக்கு இன்சூரன்ஸ்லாம் மற்ற கவர் எல்லாமே கவர் ஆகிடும் சார், ஜஸ்ட் டூ தௌசண்ட் சொல்லிட்டேன். அந்த பொண்ணு வந்து சம்பளமே ஏழாயிரம் எட்டாயிரம் தான் வாங்குவோம். அவள் ஜஸ்ட் டூ தௌசண்ட் சொல்கிறது வந்து ஒரு நோட்டை வந்து கத்தி வச்சு குத்தி கிழிக்கிற மாதிரி, அது ஒரு மகா பா பாவமான வார்த்தைகள். அதே போல் தான் வந்து நம்மளை கிராண்டடாக எடுத்துக்கிறாங்க, நம்மளை ஒரு வெட்டி பையன் நினைக்கிறாங்க, ஒரு சல்லி பையன் நினைக்கிறாங்க அப்படின்றது அதோட மீனிங். அப்போ நம்ம வந்து ஒரு நம்ம ஃப்ரீயாக இருக்கோம்னு நினச்சிட்டு நம்ம தராதரம் இல்லாமல் நம்ம கூட வந்து ஒருத்தர் இது போல் ஒரு விஷயத்தை முன்வைக்கிறார் அப்படின்னு சொன்னால் தேர் ரியல் நெகட்டிவ் பீப்புள். நான் இன்ஃபேக்ட் வந்து ஒரு ஒரு மீட்டிங்கில் சொல்லியிருந்தேன், இவங்களாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்கப்பா, இவங்களாம் நெகட்டிவாக இருக்காங்க. நான் இன்ஃபேக்ட் மதியானம் தான் சொல்கிறேன், அது ரெண்டு பேர்கிட்ட நிறைய நெகட்டிவிட்டி இருக்குது, கொஞ்சம் பார்த்துங்கன்னு சொல்கிறேன். நான் எக்ஸாக்டாக தேர் ஓப்பனிங் அப், அவங்களுடைய முகத்தை அவங்க அந்த இடத்துல காமிக்கிறாங்க. அது இப்போது the point என்னென்னா, இப்போ நம்ம நான் சோத்துக்கு கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை தொண்ணூத்தாறு இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டாள் புண்ணியத்தில் ஆண்டாள் போட்ட பிச்சையால் நான் நல்லா இருக்கேன், நான் சிறப்பாக இருக்கேன், அமோகமாக இருக்கேன். இது போல் நான் வந்து சரியான ஆட்கள்கிட்ட நான் பேசுகிறதுல சரியான முடிவு எடுக்கலைன்னா தொண்ணூத்தாறோட மோசமான காலகட்டத்துக்கு என்ன என் இடத்துல யார் இருந்தாலும் போகக்கூடிய நாள் வெகு தொலைவு இல்லை. அப்போ நான் போகக்கூடாதுன்னு போது அந்த இடத்துல நான் வந்து தெளிவாக சொல்லணும், சாரி சார், நான் வந்து வெட்டியாக இல்லை, நான் வந்து நல்லா புரிஞ்சுங்க, வந்தவங்களை வழி அனுப்புறதுக்காக உட்காந்துருக்கேன், அதனால் தயவுசெய்து நீங்கள் எதுக்கு வந்தீங்களோ அதை மட்டும் பிடிங்க, நீங்கள் எல்லாமே வந்து உங்களோட மீட்டிங் வந்தீங்க, அதோடு முடிஞ்சு போச்சு. ஏன் சொக்கலிங்கத்திட்ட பேசணும்னு யாரும் கேட்கல. ஒரே ஒருத்தர் வந்து ஐந்து நிமிஷம் பேசணும்னு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தார், அவர்கிட்ட பேசினேன். எனக்கு பொதுவாக அந்த நூற்றி ஐம்பது கோடி, இரநூறு கோடி, ரெண்டாயிரம் கோடி ரியல் எஸ்டேட்லாம் பேசுவோம், ஆயிரம் கோடி, ஆயிரத்தி தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் சிஆர்லாம் சொல்லுவாங்க. நான் அந்த லீக்லேயே கிடையாது. நான் ஒரு ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் ரூபாய் வந்து வந்தால் போதும்னு வேலை பார்க்கக்கூடிய ஆள். எனக்கு எனக்கு இந்த ரெண்டாயிரம் கோடி ரியல் எஸ்டேட்லாம் யாரும் பேசுனா நான் பெருசாக காது கொடுத்து கேட்டுக்க மாட்டேன். ஏன்னா அவங்க வந்து மார்க்கெட் ரியாலிட்டி தெரியாமல் அதை பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு. வேற வந்து என்கிட்ட அஞ்சு நிமிஷம் டைம் கேட்டு பேசுனவர் வந்து ப்ராப்பராக டைப் பண்ணி எனக்கு இப்படி தான் வேணும், இப்படி தான் வேணும் அப்படின்னு சொல்லும்போது அப்போ அவர் வந்து is serious man about the business. அப்போ நம்ம அவர் கூட ப போகலாம், அவர் கூட நம்ம பேசலாம். அப்போ எப்படி ஒரு நெகட்டிவிட்டி பாசிட்டிவிட்டின்னும் போது யார் ஸ்ட்ரக்சர்டாக இருக்காங்களோ, யார் வந்து சிஸ்டமேட்டிக்காக இருக்காங்களோ, யார் நம்ம டைமை கிராண்டடாக எடுத்துக்காமல் நமக்கு ஈக்குவல் ஒரு மரியாதை கொடுத்து நம்மளை வந்து ஒரு உயரிய இடத்துல வச்சுருக்கு, ஒரு உரிய இடத்துல வச்சு, உயரியன்ற தவறு உரிய இடத்துல வச்சு நம்ம டீல் பண்ணுறாங்களோ அவங்ககிட்ட நம்ம பழகணும் அப்படின்னு சொன்னால் அது பாசிட்டிவான விஷயம். வேறேன்னு வந்து இதுக்கு நேர் எதிர்மாறான ஒரு விஷயத்தை உள்ளடக்கிய ஆட்கள் கூட நம்ம போகிறோன்னா அது நெகட்டிவான ஆட்கள், அது நண்பர்கள், உறவினர்கள், you name anybody, இவங்கெல்லாம் ஆபத்தானவர்கள். நான் வந்து ஒரு விஷயம் என்னென்னா, இதில் வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு உபரி தகவல் சொல்கிறேன். இது போல் நெகட்டிவ் பாசிட்டிவ்னு ஒரு சின்ன என் லைஃப்பில் நடந்த விஷயத்த நான் சொன்னேன். என்ன இன்னொரு எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொன்னால், நம்ம பேசுவோம், ஆனால் அது உள்வாங்க மாட்டாங்க, கவனிக்கவே மாட்டாங்க. அதே கேள்வியை திரும்ப கேட்பாங்க, அதே கேள்வியை மாற்றி கேட்பாங்க. அந்த கேள்வியை அந்த கேள்விக்கான பதிலை எடுத்துக்காம சம்மந்தம் இல்லாமல் வேற ஒரு கேள்வி, ஆனால் அதுக்கான பதில் இது தான் இருக்கும். அப்போ அவங்க அது வந்து ஆப்சன்ட் மைண்டட்னு சொல்கிறது. நம்ம பதில் சொல்லியிருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தங்க பேர் வந்து ரமேஷ்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், திரும்ப அவங்க பேர் என்னன்னு கேட்குறோம் அப்படின்னு சொன்னால் ரமேஷ்னு சொல்லுவார் அவர். அப்போ நம்ம ஃபஸ்ட் டைம் ரிஜிஸ்டர் பண்ணல. அப்போ சொன்னவர் மேலே தப்பு, ரிஜிஸ்டர் ஆகிற மாதிரி சொல்லலை, கேட்குற மேலே அதோட தப்பு, அதை ரிஜிஸ்டர் பண்ணிக்கிற அளவுக்கு நீ உன்னோட மனநிலை இல்லை அப்படின்றது தான் விஷயம். அப்போ இது வந்து நீங்கள் என்னென்னா இந்த ஆப்சன்ட் மைண்டட் ஆட்களை நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். மறந்துடுவாங்க, வச்சதை மறந்துடுவாங்க. தலையிலேயே வந்து ஸ்பெக்ஸை போட்டுட்டு இந்த கண்ணாடி எப்படி வச்சுக்கிட்டு எங்கே எங்கன்னு கண்ணாடியை தேடிட்டு இருப்பாங்க. இது போன்ற விஷயங்கள். ஸோ இவங்களையும் நீங்கள் பர்ஃபெக்டாக டீல் பண்ணணும். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். நண்பர்கள் வட்டாரம் வந்து ஆறு மணிக்கு அப்புறம் தண்ணி அடிப்பாங்கன்னா அந்த நட்பு வட்டாரம் நமக்கு வேண்டாம். நண்பர்கள் வட்டாரம் ஆஃப் அன் ஹவருக்கு ஒன் ஹவருக்கு ஒரு வாட்டி சிகரெட் குடிப்பாங்க, வா மச்சி போகலாம், டீ குடிக்கலாம், ஆஃபீஸில் வந்து போய் தம் அடிக்க நிறைய டீ கடை ரோட்டோரத்தில் டீ கடையில் தம் அடிச்சுட்டு டீ குடிச்சிட்டு இருப்பாங்க. அந்த நட்பு வேண்டாம். இந்த பார்ட்டிங்கு, சோஷியலைசிங் இது நமக்கு தேவையில்லை. நம்ம நம்ம நமக்கு ஒரு ஆள் இருந்தால் கூட அவன் எய்ம் இருக்கணும், அவன் வந்து கோல் சென்ட்ரிக்காக இருக்கணும். அப்படிப்பட்ட ஆட்களோடு நீங்கள் மூவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த எந்த காலகட்டத்தையுமே எந்த சூழ்நிலையுமே அந்த நெகட்டிவிட்டி அப்படின்ற ஒரு ஃபீல் வராது. நீங்கள் ஒரு பாசிட்டிவான மனிதராக எப்போதுமே இருப்பீங்கன்றதை நீங்கள் புரிஞ்சுங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த நண்பர்களை மாற்றுறதுல வந்து எனக்கு ஒரு பெரிய வெற்றி அப்படின்னு சொன்னால், நான் கல்லூரி படிக்கும்போது ஃபஸ்ட்டு டூ இயர்ஸ் வந்து ஃபிஃப்த் செமஸ்டர் வரைக்கும் சரியான நட்பு வட்டாரத்தோடு நான் இல்லை. அவங்க அவங்க தப்பு இல்லை, இது என்னோட தப்பு, அவங்கள நான் குறை சொல்கிறது தப்பு. அது ஒரு தண்ணி அடிக்கிற, சிகரெட் குடிக்கிற, கொஞ்சம் மாதிரி கிண்டல் கலாட்டா பண்ணக்கூடிய, ஒரு கேலி செய்யக்கூடிய, உருவ கேலி அது அது போல் பண்ணக்கூடிய ஒரு டீம் அது. அது வந்து நான் ரியலைஸ் பண்ணுறேன், ஃபிஃப்த் செமஸ்டர் எண்டில் ரியலைஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து என்ன நான் மாற்றிக்கிறேன். ஸோ இன்றைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு க்ளோசஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் ஒரு அஞ்சு பேர், அஞ்சு ஆறு பேர். அது ஒருத்தர் மென்டலாக டிஸ்டர்ப் ஆகிட்டார், ஒருத்தர் இறந்துட்டார், மிச்சம் நாலு பேர் இருக்காங்க. என்னை சேர்த்து ஐந்து பேர் இப்போ இருக்கிற உயிரோடு இருக்கிறதுல. நான் எதாக இருந்தாலும் இந்த நாலு பேரில் வந்து அட்லீஸ்ட் ரெண்டு பேர்ட்டையாவது கன்சல்ட் பண்ணிப்பேன், மூணு பேர்ட்டையாவது கன்சல்ட் பண்ணிப்பேன். மூணு பேர் ஆனால் என்ன பியூட்டினா இல்லை, ஒருத்தர் என்ன சொல்லணும் அதே தான் மூணு பேரும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க. அப்போ என் நட்பு வட்டாரத்தை நான் மாற்றினால நான் வெற்றி பெற்றேன். இதுக்கு இதுக்கப்புறம் வந்து என் வாழ்க்கையில் வளர வளர நான் வந்து ட்ராவல் பண்ண ட்ராவல் பண்ண அந்த நட்பு வட்டாரம் விரிவடைந்தது. அதே சமயம் வந்து தேவையில்லாத நட்புகள் வந்து எப்படி ஒரு ராக்கெட் மேலே போகும்போது அந்த அந்த அதுக்கு எதெல்லாம் வந்து எங்கெல்லாம் கழண்டு போகணுமோ அது போல் கழண்டு போகிற மாதிரி அந்த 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 வட்டாரங்கள் கழண்டு இப்போ வந்து ஆர்பிட்குள்ளே போயாச்சு. இனிமேல் வந்து ராக்கெட் ராக்கெட்டாக தான் இருக்கும். ஸோ அது வந்து இன்டாக்டாக நான் ஒரு பயணம் பண்ணிகிட்ருக்கேன், ஒரு எனக்கே எனக்கான ஆட்களுடன். இதில் என்னென்னா வந்து இப்போ இப்போ எங்களோட டீமை பொறுத்த வரைக்கும் அன்னதானம் நிறைய பேர் நிறைய எங்கள் டீமில் நிறைய பேர் பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு திருச்செந்தூரில் அந்த ஒரு ஒரு மண்டபத்தை வச்சு இப்போ பண்ணிகிட்ருக்கோம். அங்கே வந்து கண்ணன் சார்னு ஒருத்தர் தான் ஹேண்டில் பண்ணுறாரு. இன்னைய வரைக்கும் யாரும் அந்த அக்கௌண்ட்டை செக் பண்ண மாட்டோம், செக் பண்ணது கிடையாது. ஏன்னா சொக்கலிங்கம் ஏமாத்தாலும் ஏமாற்றுவோம், அந்த கண்ணன் ஏமாற்ற மாட்டார். அதே போல் பத்துக்காணி வந்து இப்போ மனோகர் இருக்கார், புதுக்கோட்டை மனோகர் இருக்குன்னா சி அவர் அவருடைய வாஸ்து ஸ்டைலில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டைலில் டிஃப்ரென்ஸ் ஆஃப் பண்ணிட்டு இருக்கலாம். ஆனால் பண விஷயத்தில் அவரோ அஜயோ அந்த திருக்கோயிலன் தம்பியோ ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்ட். இது போல் நாங்கள் வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு ஆள், பிச்சுமணி பெரியபாளையம், திருவக்கரை அப்படின்னா பழனிவேல் விழுப்புரம், என்னுடைய அன்பு சகோதரி ஒருத்தவங்க வந்து மேல்மனையூரில், ஏன்னா அவங்க கவர்மெண்ட் சர்வீஸ் இருக்கிறதால அவங்க பேர் சொல்கிறது சரியாக இருக்காது. இது போல் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு, இப்போ திருவாரூர்னா சங்கர் சாரு, இவங்கெல்லாம் எப்படின்னா ஒரு காலம் ஆயிரரூபா கம்மியாக இருந்தாலும் அவங்க பணத்தை போட்டு யாருக்கும் சொல்லாமல் கணக்க முடிப்பாங்க ஒழிய ஆயிரரூபா இல்லை எங்கேயோ மிஸ் பண்ணிட்டேன், தொலைச்சிட்டேன், கணக்கில் வரல, எனக்கு நான் அதுலேருந்து இதில் போட்டுக்கிறேன் இப்படி பண்ண மாட்டாங்க. ஸோ நீங்கள் அந்த நட்பு வட்டாரத்தை வந்து இது போல் நீங்கள் எப்படி உருவாக்க முடியும், எப்படி சந்தேகம் இல்லாமல் நீங்கள் பயணப்பட முடியும், அக்கௌண்ட்ஸை தப்பே இருக்க முடியாது எப்படி கான்ஃபிடண்ட்டாக சொல்ல முடியும்னு சொன்னால், நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அப்படி தான் அந்த அந்த வட்டாரம் இருக்கும். நீங்கள் இப்போ தப்பானவன், நீங்கள் பணம் பிடுங்கக்கூடிய ஆள், பணத்தை வந்து எப்படி அமுக்கலாம், எப்படி வந்து அதை ப்ராசஸ் பண்ணலாம், எப்படி அடுத்தவங்க வித்ட்ரா பண்ணி நம்ம சொந்த நாளுக்கு யூஸ் பண்ணலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா உங்கள் கூட இருக்கவங்களாம் அப்படி தான் இருப்பான். வேற என்ன, நான் வந்து எப்போதுமே சொல்லக்கூடியதுதான். இப்போ இன்றைக்கி வந்து முப்பத்தி நாலு கிலோ வெள்ளி, முப்பத்தஞ்சு ஆல்மோஸ்ட் முப்பத்தஞ்சு கிலோ வெள்ளி நம்ம கொடுத்துருக்கோம் திரும்பி வச்சிருக்கு. பாஸ்கர் சார்லாம் எக்ஸ்ட்ராடினரி பர்சன். ஒரு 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 சின்ன அஞ்சு கிராமோ ஒரு கிராமோ ரெண்டு கிராமோ எதாக இருந்தாலும் டைப் பண்ணி கணக்கு. நான் ஆண்டாள் டைமில் பண்ணப்போ அப்போ நம்ம வந்து இந்த அளவுக்கு ஒரு அறிவார்ந்த ஒரு விஷயமா பண்ணலாம். அப்படியே வாங்குவோம், அப்படியே கொடுப்போம், எதையும் நோட்டெலாம் பண்ணி வச்சுக்கல. யார் கொடுத்தாலும் ரெசிப்ட். இப்போவும் ஒரு சில ரெசி நூற்றுக்கணக்கான ரெசிப்ட் என் ஆஃபீஸ் இருக்குது, நந்தனம் ஆஃபீஸில். அந்த அளவுக்கு நம்பிக்கையான ஆட்களாக இருந்தாங்க. பட் பாஸ்கர் சார் பார்த்தீங்கன்னா மெட்டிகுலஸாக ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக பண்ணுறாரு. முப்பத்தஞ்சு கிலோ வெள்ளினா கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு லட்ச ரூபா, கிட்டத்தட்ட பதினஞ்சு கிலோ த தங்கம் திருக்கோச்சு இருக்குன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு ஒரு கிலோ என்ன ரேட்டுன்னு சொல்லிட்டு. மக்கள் யார் நம்பி கொடுக்குறாங்க? நாகராஜன் சார் நம்பி கொடுத்துருக்காங்க. அப்போ இதெல்லாம் எப்படி உனக்கு சொக்கலிங்கம் சாத்தியமாச்சுன்னா, அவங்களாம் ஏதோ ஒரு வேற ஒரு பர்பஸ்க்காக என்கிட்ட வராங்க. அந்த பர்பஸ் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேறு ட்ராக்ல போகிறேன், அவங்களும் என் கூட ட்ராவல் பண்ணுறாங்க. சொக்கலிங்கம் என்ன சொல்கிறாரோ அதை நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது எம்எஸ் உதயமூர்த்தி அவர்கள் சொன்ன விஷயம்தான், நீங்கள் வந்து இதில் நீங்கள் நல்லா இருக்கணும்னா உங்கள் கூட இருக்கணும், நல்லா இருக்கணும். நீங்கள் வெற்றி பெறணும்னா உங்கள் கூட இருக்கணும், வெற்றி பெறணும் அப்படின்ற எண்ணம் வந்து யாருக்கு இருக்கின்றதோ அவங்க தான் வெற்றி பெற முடியும். இப்போ நான் வந்து ஒரு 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 நாள் க ஒரு கருத்தரங்கு இந்த ஜே டூரிசம் சம்பந்தமாக குற்றாலத்தை வச்சு நடந்தது.
அதில் நான் ஒரே ஒரு விஷயந்தான் நான் வந்து அந்த எங்கள் மக்கள்கிட்ட வந்து நான் சொன்னது, அதாவது இப்போ நம்ம டீமில் வந்து காசி யாரோ ஆப்ரேட் பண்ணுறாங்க, காசி போகாதீங்க முப்பது பேர் இருக்கீங்க அப்படின்னா முப்பது பேரும் வந்து அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். நீங்கள் வந்து முப்பது பேர் நம்ம ஆள் கூட போங்க, இதனால நம்ம ஆளுங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் லாபம் இருக்கா, இருந்துட்டு போட்டோம். நீ என்னென்னா நீ ஒரு ஒரு நல்ல விஷயத்தை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிடுற, இவங்க எப்படி பண்ணுறாங்கன்றதை புரிஞ்சுப்ப. மூணாவது, நீ ஒரு லாபத்தை உன் நண்பனுக்கு கொடுக்கும்போது உன் நண்பனை அடுத்து நீ பண்ணும்போது உனக்கு கொடுப்பான் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீ புரிய வைத்தேன். அது எவ்வளோ பேர் புரிஞ்சுக்கிட்டாங்க, எவ்வளோ பேர் பண்ண போகிறாங்கன்றது விஷயம் இல்லை. அது ஒரு டைம் ஆகும். இது ஒன்றும் வகுப்பு இல்லை. எல்லாருமே வேறு வேறு படிப்பு படித்தவங்க, படிக்காதவங்க, வேறு வேறு டொமைன், வேறு வேறு இடங்கள், ஒரு ஒரு அன்பின் பால எல்லாமே ஒரு சிங்கிள் பாயிண்டில் வந்து கனெக்ட் ஆனவங்க. இவங்களை ஓவர் நைட்டில் அது மாதிரி நம்ம திருத்த முடியாது. அந்த எண்ணம் வரணும். இப்போ எனக்கு வந்து ஒரு மீன் வியாபாரம் ஒருத்தவங்க பண்ண போகிறாங்க, அவங்க வசதியான ஆட்கள், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. மூணு ரெண்டு போட்டு ஒரு லான்ச்லாம் வச்சுருக்காங்க. அவங்கள நான் பார்க்குறேன், இது பண்ணுங்க பிரியா அப்படின்னு நான் சொல்கிறாங்க அவங்ககிட்டயும் அவங்க கணவர்கிட்டையும். அவங்க நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ நிறைய பேர் என்கொயரி பண்ணிட்டாங்க. இப்போ சொர்ணமூர்த்தி சார் சொல்கிறாருன்னா, சொர்ணமூர்த்தி எனக்கு ஒரு ஃப்ரெண்டு உண்டு. அவர் வந்து கிருஷ்ணவேணி அந்த அவங்க அவங்களுடைய மனைவி, அவங்களும் அவங்க தான் வந்து அந்த ஃபிஷ் பிஸ்னஸ் பண்ணுறது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் அடுத்த மாதம் தான் அவங்ககிட்ட வாங்கிக்கிறேன். இப்போ திண்டுக்கல்லில் மீன் ஷாப் ஓப்பன் பண்ண போகிறோம், விருதுநகரில் ஓப்பன் பண்ண போகிறோம், காரைக்குடியில் ஓப்பன் பண்ண போகிறோம் அப்படின்னா இவங்க எல்லாருமே அவங்க வந்து வாங்குவாங்க. அது நூறு கிலோ இரநூறு கிலோன்னு நடக்கும். ஒரே நாள் நடக்காது, ஒரு நாள். ஆனால் நடக்க ஆரம்பிச்சிச்சுன்னா ஒரு நாள் நடக்கும், அதுக்கப்புறம் தொடர்ந்து நடக்கும். அப்போ நான் சொல்லிட்டேன், நான் வந்து நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ஒரு மெடிக்கல் காலேஜ் ஓனர் கூட நான் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். அவர் வந்து ஒரு சீ ஃபுட் ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணணும்னு சொல்கிறார் சென்னையில். பணம்லாம் நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன், நீங்கள் வந்து என் கூட சேர்ந்துங்கன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு ஒரே மகிழ்ச்சி. நான் எதுக்கு இதை எடுத்து பண்ணணும்? அப்போ எங்கேயோ அதாவது ஒரு ஒரு மீனவர் சமுதாயம் இல்லைன்னா இந்த இந்து மதம்ன்றது தமிழ்நாட்டில் கிடையாது. இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது. நம்ம ஏதோ மீன்காரங்கன்னா ஏதோ வந்து ரொம்ப அன்டச்சபிள் மாதிரி டீல் பண்ணிருக்கோம். அவங்கள மாதிரி சுத்தமானவங்க, நேர்மையானவங்க, ஒழுக்கமானவங்க, கொடுத்த வார்த்தை காப்பாற்றக்கூடியவங்க இந்த பூமியில் கிடையாது. நான் எனக்கு நிறைய மீனவ நண்பர்கள் உண்டு. அப்போ நான் அந்த அந்த சகோதரியை பார்க்குறேன், சின்ன பொண்ணு. அந்த பொண்ணு வந்து அந்த மீனவ சமுதாயம் வந்து மீன் எல்லார் வீட்லேயும் சாப்பிடுவாங்க. அவள் வந்து மீன் பொரித்து மீன் பண்ணி அவங்க குடும்பத்துக்கே சமைச்சு போட்டாங்க கூட அந்த பொண்ணு சுத்த சைவம். அப்போ அந்த எந்த அளவுக்கு அந்த பொண்ணு இருக்கணும்னு பாருங்கள். நான் ஒரு பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொன்னேன், அவங்க கணவர் அப்போ அவர் எந்த அளவுக்கு இருக்கணும்னு பாருங்கள். It means நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ அவங்கள ஜெயிக்க வைக்கிறதுனால எனக்கு கமிஷன் வர போகிறதில்ல, கமிஷன் கொடுத்தாலும் வாங்க போகிறதில்ல. அவங்க நான் வந்து அடுத்த தளத்துக்கு நான் வந்து இதெல்லாம் அந்த ஃபினான்ஷியல் இதெல்லாம் தள்ளிட்டு நகர்த்துறேன்னு சொன்னால் அவங்க என்ன பண்ணுவாங்க, ஓகே இது நமக்கு அடிஷ்னல் இன்கம், நமக்கு மாதம் பத்தாயிரரூபா லாபம் வந்த இடத்துல இப்போ சொக்கலிங்கத்தால் ஐயாயிரரூபா வருது, ஒரு ஐநூறுரூவா திரும்ப சொசைட்டிக்கு செலவு பண்ணுவாங்கள்ல. நம்ம யாருமே சொசைட்டிக்கு திரும்ப செலவு பண்ணுறதில்ல. அப்போது அந்த செலவு பண்ணுறாங்க அப்படின்னு அது ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அப்போ காப்பி பண்ணுவாங்க அவங்க பக்கத்து வீட்டில், ஏய் இந்த பிரியா நல்லா பண்ணுறாங்களே, அப்போ நம்மளும் பிரியாவோட சேர்ந்து பண்ணணும், நம்ம தனியாக பண்ணலாம். ஏன்னா இங்கே யாரும் காம்படிட்டர் கிடையாது. இங்கே வந்து ஒரு ஒரு கோடி பேர் மீன் சாப்பிட்றான்னா ஒரு கோடி பேருக்கு மீன் விற்கலாம், அதுக்கான ரெக்குவயர்மெண்ட் இருக்குது. ஒரே ஆள் விற்கணும் இல்லை, அடுத்தவன் ஆரம்பித்தா ஆரம்பிச்சுட்டு போட்டுமே, ஒன்றும் விஷயம் கிடையாது. ஆனால் அப்போ நாளைக்கு அவனுக்கு பணம் வரும்போது அவன் வந்து இதே தாட் ப்ராசஸோட இதே திங்கிங் பேட்டர்னோட இதே விஷயத்தை காப்பி பண்ணுறான்னா அவனுக்கும் கொடுக்கக்கூடிய எண்ணம் வரும். ஐநூறுரூபா கொடுக்குறான், ஒரு ஏழை குழந்தைய படிக்க வைக்கிறான், ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பெண் குழந்தைக்கு படிப்பு, ஒரு பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த குழந்தைங்களுக்கு படிப்பு, மருத்துவ உதவி, கோயில்களுக்கு அன்னதானங்கள், கோயிலை மையமாக வைத்து அப்படின்னா இன்றைக்கி வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் எங்கே பார்த்தாலும் வந்து போக்சோ சட்டம் தான் வந்து செயல்பட்டுருக்கு. தமிழ்நாடு பாண்டிச்சேரியில் எங்கே பார்த்தாலும் வந்து அந்த பெண் குழந்தைகளை பெற்றவங்களாம் அடி வயிற்றுல வந்து நெருப்பை கட்டிட்டு உட்காந்துருக்க மாதிரி இருக்காங்க. மூணு வயசு குழந்தை, நாலு வயசு குழந்தை, ஒரு எல்கேஜி குழந்தைய வந்து ஒரு பாண்டிச்சேரியில் ஒருத்தன் டிஸ்டர்ப் பண்ணி இப்போ நான் டிவியில் பார்க்குறேன், அந்த ஸ்கூலே சூறையாடி இருக்காங்க. அந்த குழந்தை போகலை. அந்த குழந்தை ஒரு எல்கேஜி படிக்கிற குழந்தைக்கு என்ன தெரியும், ஏன் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னா அது குழந்தை அப்புறம் அன்பாக தடவி கொடுத்து அங்கே நடந்தது அதை சொல்லியிருக்கு, அடித்து நொறுக்கிட்டாங்க. அப்போ நம்ம சமுதாயமே சீரழிஞ்சிட்ருக்கு. அப்போ இந்த பெண்களுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்ற ஒரு சூழ்நிலை வந்து வந்து ஒரு உருவாயிருக்கு. குறிப்பாக குட்டி குழந்தைகள், குட்டி வயசான பெண்கள், வயசுக்கு வந்த பெண்கள்லாம் விஷயம் கிடையாது, அதெல்லாம் வந்து விவரம் தெரிஞ்சு நடக்கக்கூடிய விஷயங்கள். ஆனால் ஒன்றுமே தெரியாத ஒரு களிமண் மாதிரி இருக்கக்கூடிய, ஒரு கடவுள் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கை குழந்தைங்களை வந்து மிஸ்ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், படித்தவர்கள் பண்ணுறாங்கன்னா அப்போ என்ன படிப்பை இந்த சமுதாயம் வந்து அந்த படித்தவனுக்கு கொடுத்துருக்குன்றதை பாருங்கள், அவனுக்கு என்ன ஈனத்தனமான புத்தி இருக்குன்றதை பாருங்கள். அப்போ இதெல்லாம் மாறணும்னா சமுதாயத்தில் ஒரு புதிய நற்சிந்தனை வரணும் அப்படின்னா அது அன்னதானம் என்கின்ற ஒரு விஷயத்தை மையப்படுத்தி பண்ணும்போது எல்லாமே நடக்கும். ஏன் அன்னதானத்தை மையப்படுத்தி பண்ணால் நடக்கும்னு சொல்கிறேன்னா, இப்போ என்னை கூட ஒருத்தவங்க சொக்கலிங்கம் நீ நான்வெஜ் சாப்பிடுவேன்னு, நான் விளையாட்டு கூட நான் எனக்கு அந்த எண்ணம் வரல, ஏதாவது பார்த்தா சாப்பிடணுன்ட்டு. நான் ஒரு சமீபத்தில் சொன்னேன், ஒரு கால் நான் அப்படி சாப்பிடணும்னு நினச்சேன் அப்படின்னு சொன்னால் எனக்கு நெருக்கமானவங்களே என்னை அடித்து கொண்டுடுவாங்கன்னு ஒருத்தர் ஒரு பெரிய ஒரு விவிஐபிட்ட சொல்லியிருந்தேன் நான். அப்போது அந்த பயம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஐயோ நம்ம வந்து பர்ஃபெக்டாக இல்லை அப்படின்னு சொன்னால் இதனால் ஒரு சொசைட்டி பாதிக்கும், இதனால ஒரு டீம் ஆஃப் பீப்புள் பாதிப்பாங்க, அப்போ நாம் பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம். அப்போ நான் வெஜிடேரியன் ஆகிறேன், நான் நான் ஆல்கஹாலியாக இருக்கேன், நான் ஸ்மோக்கிங்காக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் என் கூட இருக்கவங்களும் அப்படி தான் இருப்பாங்க. அப்போ இது வந்து இது வந்து ஒரு அன்னதானத்தை எப்படி மையப்படுத்துகிறேன் இந்த இடத்துல அப்படின்னு சொன்னால், அன்னதானம்னு வந்து ஒரு விஷயம் பண்ணும்போது ஒரு அதுக்குள்ளே ஒரு ஃபேமிலி பாண்டிங் வந்துடும். சாம்பார் ஊற்றும் போது, கூட்டு போடும்போது, சாதம் போடும்போது இது யார் பண்ண முடியும்? ஒரு அம்மா, ஒரு பெண் போடுறாங்கன்னா ஒரு அம்மாவாக தான் பண்ணுவாங்க. ஒரு ஆண் பண்ணுறான்னா ஒரு வீட்டோட தலைவர் பண்ணுற மாதிரி தான். அப்போது அந்த ஏழைகளுக்கு பண்ணும்போது இயற்கையாகவே இறக்க குணம் வந்துடும். அன்னதானத்தை வந்து ஒரு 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 மெட்டிகுலஸாக ஒரு சிஸ்டமேட்டிக்காக பண்ணுற யாராக இருந்தாலுமே இயற்கையாகவே அந்த இறக்க குணம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் வேறு எதை எந்த தவறான விஷயத்தை நோக்கி அவங்க நகர மாட்டாங்கன்றது தான் உண்மை. ஸோ அந்த வகையில் எம்எஸ் உதயமூர்த்தி ஐயா சொன்ன விஷயந்தான், நண்பர்கள் ரொம்ப முக்கியம், கப்பு முக்கியம் பிகிலுன்ற மாதிரி நண்பர்கள் முக்கியம். நண்பர்களே, அந்த நண்பர்களை வந்து சரியாக இல்லை, அந்த நண்பர்கள் சரியாக இல்லைன்னா கண்ணை மூடிட்டு தூக்கி போட்டு மாற்றிங்க, ஏற்றி விட்ட ஏணி அப்படிலாம் பார்க்காதீங்க. யாராக இருந்தாலுமே நண்பர்கள் முக்கியம், நண்பர்கள் முக்கியம், நண்பர்கள் முக்கியம் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. இந்த அருமையான வாய்ப்பு திருச்செந்தூர் பணிமுகம் தாய் ஆண்டாளுக்கும் நரசிம்மக்கேன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.